நாங்க தான் அனுப்பிச்சு வைக்கிறோம்.
ஆமா சார், நீங்க தானே வந்து மதுவை விக்கிறீங்க, அரசு தானே விக்குது, அதை தானே வாங்கி கொடுக்குறாங்க.
அரசு, ஆமா அரசு விக்குது, நாங்க மாத்திரம்தான் விற்கிறோம், உலகம் பூரா மது விக்குது, புரிஞ்சுக்கோ. தெரியாதனமா இங்க எல்லாமே பேசுறது இங்க இதுதான்.
உலகம் முழுவதும் எங்க விக்குது? பக்கத்து மாநிலத்துல கல்லு தான் விக்கிறாங்க.
இந்த சீமா பேசுற மாதிரி பேசுறாங்க, தெரியும்.
அது இல்லைன்னு நினைங்களேன், உங்க அரசே நடத்த முடியாது. அவங்களுக்கு வருமானமே அந்த மதுல தான் இருக்கு. ஏன்னா அவங்களுடைய சிந்தனை வந்து ஒரு அறிவு சார்ந்த ஒரு அரசியலை முன்னிறுத்தி போகும் ஒரு எண்ணம் கிடையாது. எங்க அண்ணன் சீமானுடைய இறுதி கட்டம் நெருங்கிட்டுன்னு சொல்றது முதலமைச்சரா ஆக போறது உறுதி. 2026ல அது மிக சிறப்பான ஒரு வீரியமான ஒரு பதிலடியா தெரியும் உலக மக்களுக்கு. அந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க.
இதுக்கெல்லாம் இது இந்த கமெண்ட்ல எல்லாம் கூட போட்டிருக்காங்க.
என்னவோ நாட்டின் நிலவரத்தை நம்ம பேச போறோம், அவ்வளவுதான். இவரு ஏன் இப்படி கோவப்படுறாருன்னு தெரியல.
பாருமா, ஒரு விஷயம், இதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் கைது பண்ணலாம் இயலாது,
நாட்டின் நிலவரத்தை பேசும்போது கொஞ்சம் அமைதியா தான் இருக்கணும்.
சார் நீங்க வந்து கட்டிடங்கள் தருகிறது அங்க முக்கியம் இல்லை.
புரியுதா?
இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா ஒரு அரசு பள்ளியில வந்து மது போதையில ஒரு ஆசிரியர் விழுந்து கிடக்குறாரு. அந்த அவல நிலை இருக்கு இல்லையா திமுக ஆட்சி காலத்துல?
ஏமா திமுக ஆட்சி காலத்துல மட்டும் இல்ல, எம்ப ஆட்சி எவன் வந்து ஆண்டாலும் ராம ஆண்டாலும் ராமனை ஆண்டாலும் அது அப்படித்தான் நடக்கும், புரிஞ்சுக்கோ.
அது எப்படி சார் இப்போ அதிகமா நடக்குது இல்லையா?
அதை இங்க பாரு, மது குடிச்சுக்கிட்டே வர்றான்னா அவனை வேலையை விட்டு போடான்னு நீக்கிடுவான், புரிஞ்சதா? அவன் ஒழுக்கம்தான், ஒழுக்க நெறிய கத்து கொடுக்க வேண்டிய ஆசிரியர் ஒழுக்கமா வந்து பள்ளிக்கூடத்துல பிள்ளைகளுக்கு ஒழுக்கமா பாடம் நடத்தணும். ஒழுக்கம் தவறுனா வீட்டுக்கு தான் போகணும். இப்ப அந்த மாதிரிதான் பத்தி விட்டாச்சு அந்த வாத்தியார் எல்லாம்.
இது எதனால? ஒரு மது கடை நீங்க அதிகமா ஆக்குனதுனால தானே
இந்தாம்மா மதிய கடை அதிகமாக்கணும் கொஞ்சமாக்கணுங்கிறதெல்லாம் இங்க இல்ல.
சார்? இப்போ ஸ்கூல் வந்து 9 மணிக்கு திறக்கிறாங்க, அந்த 9 மணிக்கு வந்து படுத்து கிடக்குறாருன்னா நீங்க 12 மணிக்கு தான் மது கடையை ஓபன் பண்றேன்னு சொல்றீங்க.
இந்தாம்மா இங்க பாரு ஒரு விஷயம், இந்தாம்மா காலையில வந்து படுத்திருக்கான், தூங்குறான் தூங்கல அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனை.
ஆனா எப்படி காலையிலேயே வந்து உங்களுக்கு கிடைக்குது?
அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு வாத்தியார் வந்து குடிச்சு விட்டு வந்தான்னா அவனுக்கு வேலை போச்சு, புரிஞ்சதா? அதோட நிப்பாட்டிக்கோ. அது அவன் 10 8 மணிக்கு வந்தான், 6 மணிக்கு வந்தான், அவன் அப்பா வந்தான், நீங்க என்ன பார்த்த? ராத்திரி கூட குடிச்சிட்டு வந்து ராத்திரியே படுத்திருந்திருப்பேன். அது நமக்கு வேலை இல்லை. நம்ம பார்க்கும்போது அவன் குடிச்சிருக்கான், அவனை டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கி உள்ள அனுப்பிச்சாச்சு, அவ்வளவுதான்.
ராத்திரியே வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து குடிச்சிட்டு படுத்திருக்காருன்னா அப்புறம் அந்த பள்ளிக்கூடத்துக்கு காவல் யாரு? அப்புறம் யாருனாலும் உள்ள வந்து படுக்கலாங்க செய்தி வந்துரும் இல்லையா? இது என்ன, இது ஒரு செய்தி அம்மா இது? ராத்திரி கூட வந்து குடிச்சிட்டு படுத்திருக்கலாங்கும் போது அப்ப நான் யாருனாலும் வந்து நீங்க படுத்து எந்திரிச்சிட்டு போங்கன்னு தானே வரும்.
யாருனாலும் இல்லை, அது வந்து வாத்தியார்
அது அறிவை வளர்க்கக்கூடியதா இல்ல அறிவை கெடுக்கக்கூடியதா?
அவனை பார்த்து கேளு.
கேக்குற இடத்துல அரசு தானே இருக்கு.
அந்த அரசே நடத்துத
அரசு இருக்குன்னா எங்கேயோ ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு மூளை முடுக்குல இருக்க ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு நாயை துப்பு கட்ட நாயை தண்ணியை போட்டுட்டு போய் அதை அவன் பாட்டுக்கு உள்ள போய் படுத்து கிடந்தானாக்க அதுக்கு அரசாங்கம் தான்
துப்பு கட்டின நாய் இல்ல, ஆசிரியர்
சார், இப்ப அவங்களுக்கு அந்த தைரியத்துல வந்து படுக்கிறாங்கன்னா அப்போ அரசு எதுவும் செய்யாதுன்ற தைரியம் தானே?
பண்ணுமா? ஆமா, அரசாங்கம் இங்க பாருடா கண்ணு, அரசாங்கம் தான் தட்டி கொடுத்து தண்ணியை வாங்கி கொடுத்து போடா போய் ஸ்கூல்ல படுத்துக்கிறான்னு நாங்க தான் அனுப்பிச்சு
அரசு உடந்த
ஆமா சார், நீங்க தானே வந்து மதுவை விக்கிறீங்க, அரசு தானே விக்குது, அதை தானே வாங்கி கொடுக்குறாங்க.
வைக்கிறோம். அரசு, ஆமா அரசு விக்குது, நாங்க மாத்திரம்தான் விற்கிறோம், உலகம் பூரா மது விக்குது, புரிஞ்சுக்கோ. தெரியாதனமா இங்க எல்லாமே பேசுறது இங்க இதுதான்.
உலகம் முழுவதும் எங்க விக்குது? பக்கத்து மாநிலத்துல கல்லுதான் விக்கிறாங்க.
இந்த சீமா பேசுற மாதிரி பேசுறாங்க. எந்த நாட்டுல மது இல்ல சொல்லுங்க? பக்கத்துல இருக்க பாண்டிச்சேரியில மது இருக்கு, ஆந்திரால மது இருக்கு, கர்நாடகால
ஆனா எல்லா நாட்டிலையும் வந்து இந்த மாதிரி
இந்த அளவுக்கு தலைவிட்டு போகல.
மது இருக்கு, கேரளால மது இருக்கு, நம்மளை சுத்தி இருக்க அத்தனை மாநிலத்திலயும் மது இருக்கு, புரிஞ்சுக்கோங்க.
இல்லையா?
சும்மா மது மது மது.
சுத்தி இருக்கிற மாநிலத்துல எல்லாம் அந்த அளவுக்கு மது கிடையாது, கல்லுதான் இருக்கு. உடலுக்கு நல்லதான கல்லுதான் இருக்குது.
ஏன் நீங்க பண்ணி? ஆமா ஆமா, ஆந்திரால கல்லு தான் விக்குது, போய் பாரு.
அவர் சொல்றது எல்லாமே பொய். ஆனா இங்க தமிழ்நாட்டுலதான் ரொம்ப தலைவிரிச்சு ஆடுது மது.
முழுக்க முழுக்க அவங்க மதுவையை தான் குற்றம் சாட்டிட்டே இருக்காங்க. அந்த மதுக்கடை ஏன் சார் நீங்க
அது
அது
முழுசா மூட மாட்டேங்கிறீங்க?
கேளுங்க, மூட வேண்டியதானே.
எங்களுக்கு தெரியும், நீங்க ஒன்னும் விளக்கு வைக்க வேண்டாம், எங்களுக்கு தெரியும்.
ஏன்னா மது இல்லைன்னு நினைங்களேன், உங்க அரசே நடத்த முடியாது. அவங்களுக்கு வருமானமே அந்த மதுலதான் இருக்கு. ஏன்னா அவங்களுடைய சிந்தனை வந்து ஒரு அறிவு சார்ந்த ஒரு அரசியலை முன்னிறுத்தி போகும் ஒரு எண்ணம் கிடையாது. நிறைய படிக்கிறாங்க பசங்க, நிறைய படிக்கிறாங்க. இவங்களை வச்சு நம்ம என்ன தமிழ்நாட்டுல வளர்ச்சியை நோக்கி கொண்டு போவோம், அந்த நோக்கம் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா இவங்க தமிழ்நாட்டு தமிழர்களை அறிவை மழுங்கிக்க செய்யணும். ஏன்னா அவன் அறிவாயிட்டானே கேள்வி கேட்பான். அப்ப அவன் அறிவை மழுங்க வைக்கணும்னா நம்ம மதுவும் கொடுத்த மாதிரி இருக்கும், நம்மளுக்கு வருமானம் வந்த மாதிரி இருக்கும். இதுதான் அவங்களுடைய நோக்கமே தவிர மக்கள் வாழணுங்கிற நோக்கம் சரியாவே கிடையாது.
மதுவாலதான் அரசு நடத்துறீங்களா?
இந்தம்மா அந்த அம்மா இங்க பாரு, அவங்க பேசுற பேச்சுக்கு வந்து சரியான அர்த்தம் நான் சொன்னா அது தவறா வந்துரும், புரிஞ்சுக்கோ.
அதுக்கு சாட்சி அமைச்சர்கள்லாம் சொல்லியிருக்காங்களே.
பரவாயில்ல, சொல்லுங்க சார்.
பரவாயில்லன்னு உனக்கு சொல்லலாம், பாக்குற பப்ளிக்கு வந்து எனக்கு
நீங்க கரெக்டான
நீங்க பப்ளிக் என்னமோ
கஷ்டம் தெரியும்.
விஷயம் தானே சொல்றீங்க, அப்ப கரெக்டா தானே போய்
போகுது,
ஏமா
சேரும். எப்படி சார் தவறா போய் சேரும்?
நீங்க சரியான பதில் சொல்லுங்க.
இங்க பாருமா, மதுக்கடைகள்னால வரக்கூடிய வருமானம் எல்லா வழிகள்லயும் தான் வருமானம். மதுக்கடையில மாத்திரம் வருமானம் இல்லை, எல்லா வழிகள்லயும் தான் அரசுக்கு வருமானம் வரும். 40% அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போகுது, புரியுதுங்களா?
எந்த அரசு ஊழியருக்கு சம்பளம் போச்சுது சொல்லுங்க? ஒரு போக்குவரத்து ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கல போராடினாங்க.
நீங்க பார்த்து பேசுங்க.
55 வருடம் ஆன பின்பு அவங்களுக்கு ஊதியம் கொடுத்தீங்களா? பிடிச்ச காசை எங்க, அந்த காசு எங்க போச்சுது? எந்த அரசு ஊழியருக்கு நீங்க சரியா பணம் கொடுத்திருக்கீங்க? ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க. போக்குவரத்துலயுமே கான்ட்ராக்ட் மூலமா டிரைவர் எடுக்கிறாங்க, கண்டக்டரும் எடுக்கிறாங்க. ஏன் கான்ட்ராக்ட்ல நீங்க போறீங்க? ஏன் அரசு ஊழியரா நீங்க அவங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க? ஏன்னா அரசு ஊழியரா கொடுத்தா அவங்களுக்கு மாத பிஎஃப் பென்ஷன் எல்லாமே கொடுக்க வேண்டிய வரும். அது நம்ம கொடுக்க கூடாதுங்கிறதுல இவங்க சரியா இருக்கிறாங்க. கமிஷன் எப்ப பாரு கமிஷன், லஞ்சம் லஞ்சம், ஊழல் எல்லாமே நிறைஞ்சது எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த திமுக தான்.
சரி சரி.
இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமைச்சர் சிவசங்கர் இருக்காரு இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சீமான் அவர்களுடைய நிலைப்பாடு வந்து ரொம்பவே பரிதாபமா இருக்கு, அவரோட இறுதி கட்டம் வந்து நெருங்கிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதை பத்தின உங்க கருத்து என்ன?
இல்ல, இறுதி கட்டம்னா கட்சியா இல்ல வாழ்க்கையா?
அவர் வந்து பொதுவாவே சொல்லியிருக்காரு, அவரோட இறுதி கட்டத்தை நெருங்கிட்டாரு அப்படின்னு கட்சி சார்பா வந்து சொல்லியிருக்காரு. அதாவது 2026ல ஒன்றும் நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இப்போ இதுக்கு நீங்கள் உங்கள் பதில் சொல்லுங்க.
அதாவது அவரை பார்க்கும்போது தான் நமக்கு பரிதாபமா இருக்குது. ஏன்னா ஒரு போக்குவரத்துல அமைச்சரா இருக்கிறாரு, அவருடைய ஊழியரே நீங்க யாருன்னு கேக்குற அளவுக்கு தான் இருந்துச்சு. நீங்க அது இணையதளத்துல எல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். அப்படி அந்த இதுல அவருடைய நிர்வாகம் சீர்கேடு இருக்குது. அப்படி இருக்கும்போது அவருடைய நிலைமையை நம்ம பார்க்கும்போது தான் பரிதாபமா இருக்குமே தவிர, எங்க அண்ணன் சீமானுடைய இறுதி கட்டம் நெருங்கிட்டுன்னு சொல்றது முதலமைச்சரா ஆக போறது உறுதி. 2026ல அது மிக சிறப்பான ஒரு வீரியமான ஒரு பதிலடியா தெரியும் உலக மக்களுக்கு. 2026ல நாம் தமிழர் கட்சி ஒரு சிறப்பான வாய்ப்பு இருக்கு அதுல.
சார், இப்போ வந்து 2026 வந்து கன்ஃபார்மா நாங்க சிஎம் ஆயிருவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை பத்தின உங்க கருத்து என்ன சார்?
மாப்பிள்ளை சார் சிஎம்மாக வந்தாருன்னா இந்த அம்மா வந்து சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டு அமைச்சராக கூட வரட்டும், எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ராம ஆண்டான்னா ராவண ஆண்டா எனக்கு என்ன, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் ஒரு விஷயம், அரசியல் ரீதியாக பார்த்தா இன்றைக்கு வந்து நேத்திக்க மலையில் முளைச்ச சிரிக்கிற விஜய் என்ன சொல்கிறாரு, நான் தான் அடுத்த முதல்வர்னு சொல்கிறாரு. அவர் தம்பி தும்பிகள்லாம் அதுதானே சொல்கிறாங்க, சீமானுடைய தம்பி தும்பிகள்லாம் சொல்கிறாங்க எங்கள் அண்ணன் தான் முதலமைச்சர், அவங்க நான் அவருடைய தம்பி தும்பியெல்லாம் விஜய் தான் முதலமைச்சர் அப்படிங்கிறாங்க. இதுக்கடையில் எடப்பாடி பழனிசாமி அவர் என்ன சொல்கிறாரு, நான் தான் முதலமைச்சர், பாரதிய ஜனதா கட்சி முதலமைச்சரில் தனிச்சு தான் ஆட்சி அமைப்பான், நான் தான் முதலமைச்சர்னு அவர் சொல்கிறாரு. எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரு, 26ல் நாங்கள் மக்களை நோக்கி பயணிக்கிறோம், கூட்டணியாக பயணிக்கிறோம், அதனால மக்கள் எங்களுக்கு சிந்தாமல் சிதறாமல் வாக்களிப்பாங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம், அவ்வளோதான். நாங்கள் முதலமைச்சரை கண்டினியூ பண்ணணும்னு சொல்லலை, அது காலத்தின் கட்டாயம். மக்கள் வாக்களித்தா யார் வேணாலும் வரலாம், சீமானும் வரலாம், எடப்பாடியும் வரலாம், விஜயும் வரலாம். யார் ஓட்டு போடணும்? மக்கள் ஓட்டு போடணும். ஆகையினால மக்களின் தீர்ப்பே மகேஷின் தீர்ப்பு. எங்களை பொறுத்த மட்டும் வெற்றிங்கிறத பற்றி நாங்கள் சுவைச்சிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு தோல்வி வந்தாலும் அதையும் ஏற்றுப்போம். ஏன்னா நாங்கள் வெற்றி தோல்வியை சந்திச்சு சந்திச்சு தான் வந்துக்கிட்டு இருக்கோமே தவிர நாங்கள் ஒரே இதில் கண்டினியூவாக வெற்றி பெற்று இது இன்னைக்கு வர ஆட்சி பண்ணலை. 10 ஆண்டு காலம் ஆட்சி இல்லை, கடந்த 10 ஆண்டுல ஆட்சி இல்லை, இப்போ ஜெயிச்சு வந்திருக்கோம். இந்த 5 ஆண்டுக்கு அப்புறம் வேற நாங்கள் எங்களுக்கு மக்கள் வாக்களிச்சா நாங்கள் ஆள போகிறோம். மக்கள் எங்களுக்கு வாக்களிக்கலைன்னா யாருக்கு வாக்களிக்கிறாங்களோ அவங்க ஆள போகிறாங்க. அப்போ அவங்க செய்யக்கூடிய தவறுகளை நாங்கள் சுட்டி காட்டுவோம். அப்போ மக்கள் எங்களுக்கு திரும்ப அடுத்து எங்களுக்கு வாக்களிச்சா நாங்கள் திரும்ப பவருக்கு வருவோம். இது வந்து மக்களின் தீர்ப்புடா கண்ணு. இதை வந்து மக்கள் தான் சொல்லணுமே தவிர சீமான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அவங்க கட்சியில அவங்க தொண்டர்கள் அவங்க ஆர்வத்தின் கோளாறுல சொல்லலாம். அதை பத்தி நம்ம இதை கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. சீமான் வந்தா நான் வரவேற்கிறேன், அவ்வளவுதான். என்ன இருக்கு? ஏன் அவர் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நான் யாரு?
சரியா? நான் ஒரு குடிமகன் தான், அவ்வளவுதான். இங்க 8 கோடி மக்கள் இருக்காங்க. 8 கோடி மக்களுக்கு அவர் முதலமைச்சராக வந்தால் சந்தோஷம். வரட்டும், வாழை மட்டை எடுத்து அடிக்கட்டும், செருப்பை கழட்டி அடிக்கட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், ஆடு மாடு மேய்க்க சொல்லட்டும், ஹைடெக்காக மேய்க்கட்டும், எதை வேணாலும் பண்ணட்டுமா, மாட்டு மக்கள் பார்த்துப்பாங்க.
இப்போ சிஎம்மா அவர் வந்தா எங்களுக்கு ஒரு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து இவர் சொல்லியிருக்காரு. இதை பத்தின உங்க கருத்து என்ன?
அவங்களுடைய தோல்வின்னு எதிரியோட அவங்களுடைய பிரதிபலிப்பு தான் அது. நம்ம எதுவும் இல்லை. ஏன்னா நாட்டுல இப்ப பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் மக்கள் எல்லா வீட்லயுமே இருக்காங்க. அண்ணன் வந்து எல்லாருமே அண்ணன் சீமானை வந்து ரொம்ப ஆர்வாரமா மக்கள் அண்ணன் அண்ணன் தம்பி தம்பி சித்தப்பா பெரியப்பா அந்த அளவுக்கு அவர் குடும்பத்தோட குடும்பமா அண்ணன் கலந்துட்டாரு. அது அண்ணன் கண்டிப்பா உறுதியா இருந்தா இப்ப அண்ணன் அவர் சொன்னதுதான், ஒரு அரசியல் வந்து இன்னைக்கு நீங்களா நாளைக்கு என்னன்னாலும் வரலாம், அவர் என்னன்னாலும் வரலாம். அப்படி இருக்கும்போது யார் வந்தாலும் நம்ம ஏத்துக்கக்கூடிய ஒரு பண்பு வரணும். அதை அவரு சொல்றாரு, அவ்வளவுதான்.
இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அஜித்குமார் அவர்கள் அந்த லாக்அப் மரணத்துக்கு நீங்க ஓரணியில வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து போறீங்க, ஆனா அவர் வீட்டுக்கு போய் வந்து நீங்க விசாரிக்கல அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து முன்வைக்கிறாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அப்படியெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு முதலமைச்சர் போய் அங்கே போய் விசாரிக்கணும்னா தேவையில்லாம் ஒன்றும் இல்லை. அதுக்கு காவல்துறை இருக்கு, அதிகாரிகள் இருக்காங்க, அமைச்சர் பெருமக்கள் இருப்பாங்க, அவங்க பார்த்துப்பாங்க. ஊங்கிறதுக்கெல்லாம் முதலமைச்சர் போகணும்னு ஒன்றும் நெசசிட்டி இல்லை. ரெண்டாவது, இன்னைக்கு எனக்கு கிடைச்ச தகவல் வந்து அவன் தான் அந்த பையில இருந்த பணத்தை இது அந்த நகையை எடுத்திருக்கான் அப்படிங்கிற தகவல் இப்போ அந்த ஒரு வாரமாக பரவிக்கிட்டு இருக்கு. சரியா? அதை இப்போ இது செக்யூர் பண்ணிடுவாங்க அந்த நகையை. ஆகையினால இதெல்லாம் வந்து பெரிய இது ஒரு பெரிய அதாவது அடிச்சு கொன்னுட்டானுங்க. அதுக்கே எல்லாரும் லப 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 லபன்னு கத்த ஆரம்பிச்சானுங்க. ஆனா அந்த நகையை திருடினவன் எவங்கிறத கண்டுபிடிக்கல இல்ல. இப்ப அதை இறங்கி கண்டுபிடிக்கும் போது அவன் தான் எடுத்திருக்காங்கிற மாதிரி வந்துருச்சு தகவல்.
வந்திருக்கா மாதிரி தான் சொல்றீங்க, ஆனா உறுதி செய்யல இல்லையா?
வந்து எனக்கு நான் சொல்றேன்டா, நான் வந்து பார்க்காதனால நான் அப்படித்தான் பேச இயலும். அது அந்த மாதிரி நடந்திருக்கலாம் அப்படின்னு ஆயிப்போச்சு. சரியா? அதை இப்ப ரெக்கார்ட் பண்றாங்க, யாரு கொடுத்தா என்னன்னு. அந்த நகையை செமிக்க முடியாது இல்லடா, அதெல்லாம் கண்டுபிடிச்சிருந்தா போலீஸ். புரியுதா?
அப்ப நீங்களுமே வந்து அஜித்குமார் அவர்கள் தான் எடுத்திருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறீங்களா?
சந்தேகமே வேண்டாம்.
இப்ப வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, அஜித்குமார் தான் அந்த நகையை வந்து எடுத்திருப்பாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
நான் வைக்கல, பெருவாரியான மக்கள் பேசுறாங்க, காவல்துறை அதிகாரிகள் பேசுறாங்க, பத்திரிகை செய்திகள் வருது. பத்திரிகை செய்திகள் பாக்குறோம்ல, பத்திரிகைகள் தானே வருது. அப்புறம்
இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த தம்பிக்கு வந்து கார் ஓட்ட தெரியாது. அங்க என்ன வாக்குவாதம் நடந்திருக்கு, நிக்கிதாங்கவங்க யாரு, அதை நம்ம கேள்வி வைக்கிறோம். நீங்க வந்து நகை எடுத்திருக்காங்க எடுக்கல, அப்ப ஏன் அந்த நகை பத்தியே ஏன் யாருமே பேசல? இன்னும் இப்போ எதுனாலும் ஓப்பனா வெளியிலே நம்ம என்னென்ன அறிக்கையோ இந்த மாதிரி நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம், நீங்க ஓப்பனா இணையதளத்திலே போடலாமே, ஏன் போடல? ஏன்னா அவங்க கொடுத்த பட்டா வந்து ரொம்ப காட்டுக்குள்ளதான் கொடுத்துருக்காங்க. அந்த பையன் வந்து அவங்களுடைய தம்பி வந்து அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறான். இந்த மாதிரி அவங்க குடும்பத்தை சார்ந்து எனக்கு எது வேணாம், எனக்கு வந்து என் தம்பியோட இறப்புக்கு வந்து எனக்கு நியாயம் கிடைக்கணும்னு அவங்களும் இப்ப போராடுறாங்க. அதனால இவங்க என்னன்னா அந்த தம்பி தான் திருடுனாங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. அங்க இருக்க மக்களை நம்ம கேட்டோம்னா அந்த தம்பி நல்ல தம்பி, அவனை போல இருக்க முடியாது அப்படின்னு தான் எல்லாருமே பேசுறாங்க. ஆனா அந்த நிக்கிதாங்கிறது யாரு? ஏன் அதை நீங்க மறைக்க பாக்குறீங்க? நிக்கிதாவோட வாக்குவாதம் என்னன்னா 500 ரூபாய் கேட்டிருக்கிறாப்ல, அதுக்கு வாக்குவாதம் நடந்திருக்கு. நான் யாருன்னு என்னோட பவரை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு 4 இடத்துக்கு அந்த சாருங்களுக்கு போயிட்டு தனிப்படை வச்சு தூக்க வேண்டிய அளவுக்கு அந்த தம்பி என்ன கொடூரம் செஞ்சிட்டான். கொலை செய்யறவனும் இங்க ஆளோட ஆளா சுத்துறாங்க, கொள்ளை அடிச்சவனும் ஆளோட ஆளா சுத்தும் போது சாதாரண அந்த காவலாளியை மட்டும் நீ குறிப்பிட்டு தனிப்படையை வச்சு தூக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? கஞ்சா அடிக்கிறவனும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எங்க தானே சுத்துறாங்க. ஆனா நாம தான் மக்களை நாம என்ன அவங்களுக்கு பயந்துட்டு வீட்டுக்கு பதுங்கிட்டு இருக்கோம். கொள்ளை அடிச்சவனும் பாலியல் வன்கொடுமை பண்ணவனும் சுத்திட்டு தான் இருக்கிறா. அதெல்லாம் தவிர்த்து இந்த நிக்கிதா இவங்களுக்காக நீங்க முன்னிலைப்படுத்தினாரு, நிக்கிதா பின்பலம் என்ன, அதை ஏன் நீங்க சொல்லல? நிக்கிதா பாதுகாக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது, ஏன் நீங்க அதை சொல்லல? அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ இந்த கேஸ்ல பாத்தீங்க அப்படின்னா அஜித்குமார் அவர்கள் தான் நகையை திருடினாரு, சோ இது பழி சுமத்தப்பட்டிருக்குன்னு இந்த மாதிரி வந்து பரவலா பேசிட்டு தான் இருக்காங்க தவிர்த்து இந்த வழக்குல எதுவுமே உறுதி பண்ணல.
இங்க பாரு, இங்க பாருமா, கார் ஓட்ட தெரிஞ்சிச்சா தெரியலன்னு இல்லை, கார் அவன் தானே சாவியை வாங்கியிருக்கான்.
அதுக்கு முன்பே அவங்க வந்து வேற எங்கேயும் நகையை கொண்டு வச்சிருக்காங்க.
சாவியை அவன் தானே வாங்கியிருக்கான். சாவியை வாங்கினது யாரு? நான் கார் எடுத்து விட சொல்றேன்னு அவன் தான் சாவியை வாங்கியிருக்கான். சாவியை வாங்கினவன் கடைசியில வந்து அதுக்கப்புறம் தான் வந்து சாவியை அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் சாவி கொடுத்துருக்கான். அந்த பையில இருந்தது என்ன இருந்துச்சு ஏது இருந்துச்சுன்னு எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, நம்ம சொல்ல கேள்விதான். ஆகையினால இதுல வந்து காவல்துறை முடிவு சொல்லும். அதனால அந்த 6 பேர் குற்றவாளிங்கிறதுனால அவன் நிரபராதின்னு காவல்துறை சொல்லலை. அவன் குற்றவாளி தான், அடிச்சு கொன்னுட்டான்னு சொல்லி தான் 6 பேர்த்தையும் கொண்டு போய் சிறையில் அடைச்சாச்சு. நீதிமன்றம் கண்டிப்பா அவனுக்கு லைஃப் கொடுக்கும், இல்லைன்னா தூக்கு கொடுக்கும். அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனா அதே வேளையில வந்து
அவங்கள கைது பண்ணுங்கிறோம். கைது பண்ணாம அவங்க வெளியே தானே சுத்திட்டு இருக்காங்க.
யாரு
அவங்கள நிக்கிதாவை கைது பண்ணுங்க.
நிகிதாவை இன்னும் கைது
ஏன்
நிகிதாவை எது கைது
பண்ணலையே.
அபாண்டமா ஒரு உயிர் போயிடுச்சுல்ல, உயிர் போயிடுச்சே.
பண்ணணும்? நிகிதாவை எது கைது பண்ணணும்?
ஒரு பாமர மக்களின் ஒருவனான,
ஏ லூசாமா
அவங்களுமே ஆதாரம் இல்லாம ஒருத்தர் மேல வந்து
ஜனநாயக மக்களின் ஒருவனான உயிர் போயிடுச்சே.
ஏ இந்தாம்மா, இந்த பாரு, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
பழி சுமத்தி இருக்காங்க. அந்த கேஸை மட்டும் எடுத்து நடத்திருக்கீங்க.
இப்ப நீங்க இருக்கீங்க, நீங்க ஒரு பொருளை காணோம், ஒரு காலம் ஐயா இங்க தான் இருந்தாரு, ஐயா தான் எடுத்திருப்பாரு, சந்தேகமா இருக்கு அப்படின்னு நீங்க அவர்கிட்ட சொல்றீங்க. அவர் என்கிட்ட வந்து என்ன ஏந்தது நீங்க எடுத்தீங்களா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. நான் இல்லைன்னு சொல்றேன். அப்ப உங்களை தவிர வேற யாருமே இல்லையே, நீங்க தானே பக்கத்துல இருந்திருக்கீங்க, நீங்க தான் அதை எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன விசாரிக்கிறாரு.
அப்போ
அதை தப்புன்னு எப்படி சொல்ல இயலும்?
விசாரணை என்ன?
முறையில நீங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் விசாரணை பண்ணிருக்கணும்.
எஃப்ஐஆர் போடல பாப்பா.
ஏம்மா இங்க பாரு, இதெல்லாம் தப்பு நடந்ததுனால தானே இப்ப அவனுங்களை கைது பண்ணியிருக்கோம். போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போனோம், விசாரணை பண்ணல அப்படிங்கறது எப்படி இருக்கு?
யார கைது பண்ணிருக்காங்க?
இப்ப அவன்களை கைது பண்ணிருக்குல்ல, அடிச்சானுங்க 6 பேர்த்த கைது பண்ணி தானே உள்ள ஜெயில தானே இருக்கானுங்க.
யார கைது பண்ணிருக்காங்க? நிக்கிதாவை ஏன் கைது பண்ணல?
ஏ
மெயினா அவங்க தானே. நிக்கிதாவை ஏன் கைது பண்ணல?
நிக்கிதா என்ன பண்ணா?
எங்களுக்கு நிக்கிதா தான் அபாண்டமா அந்த தம்பி மேல வக்குற வச்சு பண்ணிருக்காங்க.
நிக்கிதா தான் போய் அடிச்சாளா?
நீ என்னோட போட்டி போட்டால நான் யாரும் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபைட் நடந்திருக்கு. அப்புறம் அந்த நிக்கிதாவும் அங்க உடந்ததானே, அவங்க காவலர்களும் உடந்தனா நிக்கிதா மேல் தானே. அவங்க ஒருத்தவங்க போன் போட்டு இந்த தம்பியை பிளான் பண்ணி தூக்கியிருக்காங்க. அப்ப நிக்கிதாவை நீங்க பாக்கணும்ல, அவங்களுக்கு கூப்பிட்டு வச்சு விசாரிக்கணும்ல, எந்த கடையில நகை வாங்குனியா, எங்க இருந்தது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதையும் வெளியே இணையதளத்துல கொண்டு வாங்க. ஏன் நிக்கிதாவை காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு?
நாங்க நிக்கிதாவை காப்பாற்ற வேண்டிய அரசுக்கு அது அந்த இது கிடையாது. நீங்க வந்து அப்படி பேசுறீங்கல்ல, நீங்க என்ன பண்றீங்க, உங்க மதுரை ஹைகோர்ட்லயோ அல்லது சென்னை ஹைகோர்ட்லயோ உங்க விலாசம் எங்க இருக்கோ, உங்க அண்ணன் இருக்காருல்ல, நாம் தமிழர் அண்ணன், அந்த அண்ணனை போய் இந்த மாதிரி நிக்கிதாவை போலீஸ் விசாரிச்சு போலீஸ் கஸ்டடி கொண்டு வந்து விசாரிக்கணும், அவங்க தான் குற்றவாளின்னு சொல்லி ஒரு வழக்கை தொடுக்க சொல்லுங்க.
நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம். வழக்குலாம்
சும்மா நாங்க ரோட்ல போறவங்களை எல்லாம் கொண்டு வந்து பண்ண முடியாது.
போட்டிருக்காங்க, அது உறுதியா வெளியே வரும்.
இது முதல் தடவைனா பரவாயில்ல, நிகிதா மேல வந்து நிறைய வழக்குகள் இருக்கிறதாவும் சொல்லப்படுது.
ஏம்மா நிறைய வழக்குகள் இருக்கிறதுக்கும் இது இங்க பாருமா, இதுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்?
பண மோசடி.
அந்த கேஸ்ல அவங்க எல்லாம் பெயில் ஆர்டர் வாங்கி வச்சிருக்காங்க, புரிஞ்சுக்கோங்க. ஒரு பண மோசடி, இந்தம்மா பண மோசடி பண்ணாங்களா பண்ணலையான்னு நீதிமன்றம் தான் முடிவு சொல்லணும்.
பணம் மோசடி பண்ணது பண்ணது தானே, பெயில் வாங்கலாம், முடியல, அது இருக்குது.
நீங்களும் நானும் சொல்ல இயலாது.
அப்ப ஒரு குற்றவாளியா இருந்தவங்க உண்மையதான் சொல்லியிருப்பாங்கன்னு எதன் அடிப்படையில அவர் வந்து கைது பண்ணீங்க?
அது அது குற்றவாளியா தான் இருந்தாங்க, குற்றவாளியா இல்லைங்கிறது யாருக்கு தெரியும்? அது விசாரணை பண்ணவங்களுக்கு தானே தெரியும். எனக்கு தெரியுமா, உங்களுக்கு தெரியுமா?
இப்ப எல்லாருமே பிடிச்சு நம்ம ஒண்ணு கேஸ் போடலையே, அவங்க பேர்ல தானே இருக்குது.
பேப்பர்ல வர்றதை பார்த்தானே பேசுறீங்க, பேப்பரை பார்த்து தானே பண்ணுவீங்க. அதனால இதெல்லாம் வந்து இன்ச்சு பை இன்ச்சாலாம் குத்தி குத்தி பார்க்க இயலாது, புரிஞ்சுக்கோங்க. போலீஸ் கஸ்டடி டெத்து, அவங்க 6 பேரும் சேர்ந்து அடிச்சு கொன்னு விட்டான். அவன் 6 பேர்த்து மேல வழக்கு. இந்த அம்மா வந்து சொல்லியிருக்குன்னா இந்த அம்மாவை கூப்பிட்டு விசாரிக்காம இருக்க மாட்டாங்க, காவல்துறை விசாரிச்சிருப்பாங்க. அந்த அம்மா எந்த அளவுக்கு அதுல தலையிட்டாங்கிறது தெரிஞ்சுதான் நடவடிக்கை எடுக்க முடியும். சும்மா அவங்க 1000 குற்றவாளியா கொலை குற்றவாளியா இருந்து சிறை தண்டனை அனுபவிச்சு கூட வந்திருக்கலாம். அதுக்காக இந்த கேஸ்ல அவங்க எந்த அளவுக்கு இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு தெரியணும் இல்ல. தெரியாம ஒரு அம்மா இந்த அப்புறம் அப்படி இருந்திருந்தா எப்படி திரும்ப அந்த அம்மா காலேஜுக்கு போய் வேலைக்கு போய் ஜாயின் பண்ணி வேலைக்கு போயிருக்கலாம்.
அந்த மாதிரி அஜித்குமாருக்கு விசாரணை பண்ணல, இவங்களை மட்டும் இவ்வளவு வந்து பண்ணிருக்காங்களா பண்ணலையா, என்ன நடந்திருக்குன்னு இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அப்பதான் உங்களை வந்து கைது பண்ண முடியும்னு சொல்றீங்க.
அந்த அளவுக்கு அரசியல் அவங்களுக்கு.
அஜித்குமாருக்கும் ஒருத்தர் சொன்ன உடனே எப்படி போய் நீங்க கைது பண்ணீங்க? இவரும் எடுத்திருக்காரா எடுக்கலையா எல்லாம் ஆயிரம்.
அதான் அதுதான் அதுக்கு அது அந்த தப்பு பண்ணாங்கன்னு தான் 6 பேர் இப்ப தண்டனை அனுபவிக்கிறான்.
அதுல நிக்கிதாவும் சேர்க்கணும்ல.
சார், இப்போ ஒரு உயிர் பறி போயிருக்கு இல்லையா?
என்ன நீயும் குத்து விழுந்த ரிக்கார்டு மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்க.
கேட்டா தங்கச்சி
உயிர் போச்சுன்னு தான் 6 பேர்த்த பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டு வச்சிருக்குல்ல. அவன் தூக்குல தொங்க போறானா இல்ல லைஃப் 30 வருஷம் ஜெயில இருக்க போறானா தெரியல. இந்த சூழ்நிலையில வந்து திரும்ப திரும்ப செத்து போயிட்டான். செத்து போனதுனால தானே உள்ள போயிருக்கான். சாலைன்னா நீ எதுக்கு உக்காந்துட்டு என்ன கேள்வி கேட்க போற?
அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, ஏன் நிக்கிதாவை பண்ணல, அரெஸ்ட் பண்ணல?
நிக்கிதாவை நிக்கிதாவை காமாட்சி நாயுடு கூட தான் அந்த 6 பேருடைய குடும்பத்துக்காக பேசினாரு. காமாட்சி நாயுடு கைது பண்ணு கூட பேசுவாங்க. இதுக்கெல்லாம் இது இந்த கமெண்ட்ல எல்லாம் கூட தான் போட்டிருப்பாங்க.
அந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க. என்னவோ நாட்டின் நிலவரத்தை நம்ம பேச போறோம், அவ்வளவுதான். இவரு ஏன் இப்படி கோவப்படுறாருன்னு தெரியல.
பாருமா, ஒரு விஷயம், இதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் கைது பண்ணலாம் இயலாது.
நாட்டின் நிலவரத்தை பேசும்போது கொஞ்சம் அமைதியா தான் இருக்கணும்.
எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் கைது பண்ண இயலாது. காலேஜுக்கு போன அம்மாவை எல்லாரும் வந்து கேள்வி கேட்கறாங்கன்னு சொல்லி அந்த அம்மா நீங்க கொஞ்ச நாளைக்கு வேலைக்கு வர வேண்டாம்னு காலேஜ்ல கேட்டுட்டதுனால இப்ப அந்த அம்மா லீவ் போட்டு வீட்டுல இருக்கு.
ஒரு உயிரை எடுத்துட்டு எப்படி காலேஜ் போக மனசு வரும்?
ஆகையினால அந்த அம்மா எனக்கு மாமியாலோ மருமகளோ கிடையாது, புரிஞ்சதா? அந்த அம்மா கேரக்டர் சரியில்லைங்கிறது எனக்கு தெரியும். என்ன தெரிஞ்சாலும் சட்டம் அதனுடைய வழிமுறையில தான் செய்ய இயலுமே தவிர எனக்கு தெரியாது. ஏன்னா என்னுடைய பிள்ளைய கல்யாணம் பண்ணி தான் அவ 12 மணி நேரத்துல டைவர்ஸ் பண்ணிட்டு ஓடிட்டா. 10 லட்சத்தை வாங்கிட்டு தான் டைவர்ஸே கொடுத்துருக்கா. அது அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட ஜென்மம் தான். ஆனாலும் சட்டம் அதனுடைய கடமையை செய்யுதில்லை. என்ன பண்ண முடியும்? நீதிமன்றம் தானே வழக்கு முடிச்சு வச்சிருக்க. அதனால எதையும் நம்ம வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம்னு ஒரு அரசாங்கம் செய்ய முடியாதுடா. அரசாங்கங்கிறது வந்து பெரிய மிஷினரி, அது அதனுடைய பணியை தான் செய்ய முடியும். டக்கு டக்குன்னு ஒரு சம்பவம் நடந்துருச்சுங்கிறத பத்தி தான் எல்லாரும் பாத்தீங்க. ஐயோ லாக்அப் டெத்து டாக்அப் டெத்து அப்படிதான் பாத்தீங்களே தவிர அவன் என்ன பண்ணா ஏது பண்ணாங்கிறத உள்ள நுழைஞ்சு பார்க்கணும் இல்ல. அது பார்த்து அதை விசாரணை பண்ணா தானே உண்மை தெரியும். உண்மை தெரியாமலே அவன் நிரபராதின்னு ரோட்ல போறேன் ஒருத்தன் சொல்றான், இவர் கூட தான் இவங்க தலைவர் போய் கையெடுத்து கும்பிடுறாரு. ஏன்னா அவர் தெய்வம் ஆயிட்டார்ல, அதனால கையெடுத்து கும்பிட்டு இருக்காரு. ஆகையினால
அனாவசியமா ஒரு உயிர் போயிடுச்சுல்ல. நான் என்ன சொல்றேன்னா மேடம், இப்போ ஒரு இறப்பு வீட்டுல போயிட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு, முதல்வர் ஸ்டாலின் சாரிமான்னு சொல்றாரு.
உயிர் போயிடுச்சு உயிர் போயிடுச்சுன்னு.
என்ன சொல்லணும்? நான் வந்து இது காரணம் அவங்களுக்கு நாங்க தண்டனை வாங்கி கொடுக்குறோம், உங்களுக்கு என்ன தேவையோ நாங்க அதை செய்யறோம், உங்களுக்கு என்ன வேணும்னு கேக்குறாரு. அப்புறம் அங்க பேரம் பேசுறாங்க. ஏன் பேரம் பேசுறீங்க? சாரிமான்னு கேட்டுட்டு அது முடிஞ்சு போச்சா? ஒரு உயிரை 2 நாள் சித்திரவதை பண்ணிருக்காங்க. பிறப்பு உறுப்புல மிளகா பொடி எல்லாம் அள்ளி தூவி இருக்காங்க. அந்த அளவுக்கு அவன் என்ன கொடூரம் பண்ணான் தம்பி. யாரா இருந்தாலும் என்ன உயிர் தானே, நாமளே அந்த இடத்துல இருந்து பார்ப்போம். நீங்க திமுகவா இருக்கலாம், யாரானாலும் இருக்கட்டும், நீங்க அந்த இடத்துல அந்த தம்பியா இருந்து இருந்து பாருங்க. 2 நாள் அடிச்சு இதுல அந்த பையன் உயிர் போயிருக்குன்னா அவன் என்ன மாதிரிலாம் சித்திரவதை பண்ணிருப்பாங்க. மிளகாப்பொடி அள்ளி தூவி போட வேண்டிய அளவுக்கு என்ன வந்துடுச்சு? உங்களுக்கு சாரிமா அப்படின்னு அந்த உயிர் போயிருமா? அதாவது உடம்பு சரியில்லாம இறந்து போனா ஒண்ணும் தெரியாது. சித்திரவதைப்பட்டு அடிபட்டு உதப்பட்டு அந்த ஒரு திருடங்கிற பட்டத்தையும் சுமந்து அந்த தம்பி போயிருக்கிறான். நீங்களும் இன்னும் திருடன் தான் அவன் நீங்க பள்ளி சுமத்துறீங்க. அப்படிப்பட்டவனுக்கு நீங்க ஏன் சாரிமான்னு கேக்குறீங்க? அப்புறம் அவன் திருடன் சொல்றீங்களா, ஏன் சாரிமான்னு கேக்குறீங்க?
உங்களுக்கு உங்க பையன் இறப்புக்கு காரணமானவங்கள நாங்க அவங்களுக்கு கொடுத்து தண்டனை வாங்கி கொடுத்துட்டு உங்ககிட்ட பேசுறோமா அப்படின்னு சொல்லலாமே. அதை விட்டுட்டு உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, செய்யறேன். அதான் ஒரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரா? ஒரு முதல்வர் பேசுற பேச்சா அது?
இந்த அம்மாவை கூட்டிட்டு போய் முதலமைச்சருடைய செயலாளரா நியமி.
இதுல பேசும்போதே நமக்கு 1000 கருத்து வருது. நிகிதா யாரு? நீங்க பின்பலம் என்ன? அவளுடைய பின்பலம் என்ன? அரசியல் சார்ந்து ஏன் நீங்க உள்ள வரீங்க? எத்தனையோ அதிமுக 24 லாக்டப் விழுந்திருக்கு இல்லையா, அங்கெல்லாம் போவாத ஸ்டாலின் அவர்கள் இங்க வந்து நேரடியா ஸ்டாலின் அவர்கள் போன்ல பேச வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சுது? அப்ப அதுலயே நமக்கு 1000 கேள்வி வரும்போது ஒரு முதல்வர் ஒரு குடும்பத்துல ஒரு உயிர் போயிருக்க இடத்துல பேசும்போது எப்படி பேசணுங்கிறது கூட தெரியாம இருக்கும். ஒரு இந்த நாட்டுல வந்து ஒரு மனிதனோட உயிருக்கு அவ்வளவு பணம் கொடுத்தா முடிஞ்சு போச்சா?